என்னும் மனோகரன் நான்.
வணங்குறேனா.
நாராயணன் என்னும் மனோகரன் நான். இந்த நாடகம் யாவரும் ஏமவன் தயாபரன் நாராயணன் என்னும் மனோகரன் நான். நாராயணன் என்னும் மனோகரன் நான். இந்த நாடிலும் யாவரும் ஏமவன் தயாபரன் நாராயணன் என்னும் மனோகரன் நான். பாராயணம் செய்யும் புனிதரில்,
ஆ
பாராயணம் செய்யும் புனிதரில் ஏமவன் நண்பர் அறிவிக்காத நாராயணன் என்னும் மனோகரன் நான். இந்த நாடிலே யாவரும் ஏமவன் தயாபரன்
நாராயணன் வணங்குறேனா.
ஆராதனை செய்யும் அன்பர்கள் வாசன் ஆனந்த சங்க சயன சர்வேசன். ஆராதனை செய்யும் அன்பர்கள் வாசல் ஆனந்த சங்க சயன சர்வேசன். பேராயிரம் கொண்ட புண்ணிய விசுவாசன், பேராயிரம் கொண்ட புண்ணிய விசுவாசன். மனதில் நாராயணன் என்னும் மனோகரன் நான். இந்த அவரும் யாவரும் நாராயணன் என்னும்
வணங்குறேனா.
வைகுந்தவாசன் லட்சுமி நாராயணன் வைகுந்தத்திலே வீற்றிருக்கும் ஆண்டவன் ஸ்ரீமன் நாராயணன் என்ற பெயரோடு அல்லும் பகலும் 60 நாழிகையும் என்னுடைய பக்தர்களுக்காக காட்சி கொடுக்க வைகுந்தத்திலே லட்சுமி சமேதனாக வீற்றிருக்கின்றேன். ஆனால் என்னுடைய மனைவியை பிரிந்தோ எத்தனையோ ஆண்டுகள் ஆகிறது. ஏனென்றால் பக்தர்கள் குறை நிறைய இருக்கிறது, அதை தீர்க்க என்னால் முடியவில்லை. காரணம், அவர்கள் போகிற பாதை சரி கிடையாது. அதை கேட்டால் உள்ளதை கேட்டால் உறவற்று போகும் என்பதை போல என்னையே திட்டுகிறார்கள், வாய்க்கு வந்தவாறு பேசுகிறார்கள். காலம் மாறிவிட்டது, நான் என்ன செய்ய முடியும்?
கோவிந்தா.
எனவே இந்த வைகுந்தத்திலே இருந்து இந்த உலகத்திலே தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று, அதர்மத்தை அகற்ற வேண்டும் என்று எத்தனையோ அவதாரங்கள் எடுத்தேன். அதிலே குறிப்பாக தச அவதாரங்கள் எடுத்தேன், 10 அவதாரம்.
10 அவதாரம் எடுத்துதான் இந்த உலகத்திலே தர்மத்தை நிலைநாட்டுகிறேன். ஏனென்றால் எங்கெங்கே அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கெல்லாம் ஒரு அவதாரம் எடுக்க வேண்டிய நிர்பந்தமான நிலை ஏற்பட்டு விடும் எனக்கு. அப்படித்தான் முதல் அவதாரமாக நான் எடுத்த அவதாரம் யாருக்காக எடுத்தேன்? பிரம்மதேவன் 4 வேதங்களை கையில வைத்து இந்த உலக உயிர்களை படைத்து வருகிறான். அந்த தொழிலை நான் தான் செய்வேன் என்று அந்த பிரம்மதேவனிடம் சண்டையிட்டு அவன் வைத்திருக்கும் 4 வேதங்களை சோமுகாசூரன் என்னும் அரக்கன் கவர்ந்து கொண்டு போய்விட்டான். அந்த வேதங்களை கவர்ந்து போன சோமுகாசூரனை அழிக்க வேண்டும் என்று நான் முதல் முதலாக அவன் ஓடி ஆழியிலே மறைந்து விட்டான். ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே நான் எப்படி மனிதனாக தேடுவது, அவனை எப்படி பழி வாங்குவது, வேதத்தை எப்படி மீட்பது என்று புரியாமல் நான் முதல் முதலாக எடுத்த அவதாரம் மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம். மச்ச அவதாரம் எடுத்து சோமுகாசூரனை மடித்து வேதங்களை கவர்ந்து சென்றவனை கொண்டு வந்து வேதங்களை பிரம்மனிடம் சேர்த்து மீண்டும் உலக உயிர்களை படைத்து வா பிரம்மா சென்று வா என்று உரைத்து முதல் அவதாரம் மச்ச அவதாரம். இரண்டாவது அவதாரம் தேவர்கள் எல்லாம் இழந்துவிட்ட அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெற வேண்டும் என்பதற்காகவும் அரக்கர்கள் தேவருக்கு நிகராக உயிர் வாழ வேண்டும் என்பதற்காகவும் தேவர்களும் அசுரர்களும் இருபுறமும் நின்று வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக கொண்டு மந்திரகிரி மலையை மத்தாக வைத்து தேவ அமிர்தம் கடைகிறார்கள். அந்த தேவ அமிர்தம் கடைய இருபுறமும் இருவரும் இருக்க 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 அந்த மலையானது சாயும் நிலையாகிவிட்டது. மாலை ஒருவரும் சாய்ந்தார். அந்த மலை சாயும் இடத்திலே பல உயிர்கள் என்ன நேரும் அல்லவா? அதனால் அந்த மந்திரி மலையை தாங்கி பிடிக்க வேண்டும், மலை சாயாமல் இருக்க நான் இரண்டாவதாக எடுத்த அவதாரம் ஆமை அவதாரம். கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம். அந்த ஆமை அவதாரம் எடுத்து அந்த மலை சாயாத வண்ணம் பிடித்து தேவர்களை காப்பாற்றினேன். அப்படி இரண்டாவது அவதாரம் ஆமை அவதாரம், கூர்மம் என்று சொல்லக்கூடிய அவதாரம். மூன்றாவது அவதாரம் நான் எடுத்தது யாரை அழிக்க? இந்த உலகத்திலே பொறுமையிலே பெண்களை பூமிக்கு சமமாக சொல்வார்கள். ஏன்? பூமாதேவி அவ்வளவு பொறுமைக்காரியா. எத்தனை கொடுமைகள், எத்தனை இன்னல்கள், எத்தனை குடிகாரர்கள் தொல்லைகள், எத்தனை சூதாடுபவர்கள் தொல்லைகள், வாய்க்கு வந்தவாறு இந்த பூமியிலே நின்று பேசுபவர்கள், அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு அடி உதை எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு பொறுமையிலே பூமாதேவிக்கு நிகராக பெண்களை சொல்வார்கள். அப்படிப்பட்ட பூமாதேவியை சிறைபிடித்து விட்டான் ஒரு அசுரன். அவன்தான் இரண்யாக்கதன் என்று சொல்லக்கூடியவன். அந்த பூமாதேவியை சிறைபிடித்து தர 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 வென்று இழுத்து செல்கிறான் அவனுடைய அண்ணனிடம். வழிமறித்தேன். பாவி, ஒரு பெண்ணை இப்படி கொடுமை செய்கிறாயே என்று கேட்டால் என்னோடு சண்டைக்கு வந்து விட்டான். உடனே அந்த இரண்யாக்கதனோடு போரிட்டு அவனை மடிக்கும் நேரத்திலே ஓடி சென்றான். உயர்ந்த ஒரு மாளிகை கட்டிவிட்டான். என்ன மாளிகை? வண்ண வண்ண மாளிகை இல்லை, பொன்னாலான மாளிகை இல்லை, கல்லாலான மாளிகை இல்லை. இந்த உலகிலே யாருமே கட்ட முடியாத ஒரு துர்ப்பமான ஒரு மாளிகை நரகலால் மாளிகை கட்டிவிட்டான். மனிதனுடைய கழிவுகள் ஒரே நாற்றம். அந்த நரகல் கோட்டையை கட்டி அதற்குள்ளே சென்று மறந்து விட்டார். நாராயணன் எப்படி உள்ளே செல்ல வேண்டும், அவனை அழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு என்ன செய்யலாம் என்று பார்த்தபோது உடனே தோன்றியது நரகளை துண்டக்கூடியது என்ன? வெண்பன்றி. அந்த வராகம் என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரம் எடுத்து அந்த இரண்யாக்கதனை கொன்று அந்த மலக்கோட்டையை அடியோடு அழித்தேன். அதுதான் நான் எடுத்த மூன்றாவது அவதாரம். நான்காவது அவதாரம், இந்த உலகிலே அத்தனை தொழிலுக்கும் நானே அதிபதி, உலகிலே முதல் கடவுளே நான் தான், என்னை தான் எல்லோரும் பஜிக்க வேண்டும். ஆரம்ப பாடசாலையிலிருந்து சாகிற வரைக்கும் என்னுடைய பெயரை தான் சொல்ல வேண்டும், தெய்வமே நான் தான் என்று தான் என்ற ஆணவத்தோடு வாழ்ந்தான் இரணிய கசிபு என்று சொல்லக்கூடிய ஒருவன். எப்படிப்பட்டவன்? இந்த உலகிலே எந்த நிலையிலும் எனக்கு சாவியே வரக்கூடாது என்று வரம் பெற்றான். அப்படி ஒரு அரக்கனை இதுவரையில் பார்த்ததே இருக்க முடியாது. உலகிலே எந்த ஒரு தாயின் கர்ப்பத்திலே இருந்து பிறந்தாலும் எனக்கு மரணம் வரக்கூடாது. அதேபோல் இந்த பூமியிலே பிறந்த எந்த ஒரு மனிதனாலும் எனக்கு மரணம் வரக்கூடாது. இரவிலும் பகலிலும் எனக்கு சாவு வரக்கூடாது. என்னுடைய உதிரம் ஒரு சொட்டு இந்த பூமியிலே சிந்தினால் ஓராயிரம் இரணியன்கள் பிறக்க வேண்டும் என்றெல்லாம் பலவிதமான வரங்களை பெற்று விட்டான். உள்ளிலும் வெளியிலும் எனக்கு சாவு வரக்கூடாது. இப்படியெல்லாம் வரத்தை வாங்கி நிலையாக வாழ வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு. முடியுமா? செத்து செத்து ஜனனம் இருக்கக்கூடியது மனித பிறவி. நிலையாக வாழக்கூடியவன் இந்த ஆண்டவன். என்னை பகைத்தால் முடியுமா? அத்தனை வரங்களை பெற்ற இரண்யன் எப்படியும் கொல்லப்பட வேண்டும் என்று அவனுடைய மனைவி லீலா வயிற்றே லீலாவதியின் தவ புதல்வனாக, பக்தியிலே சிறந்தவனாக பிரகலாதனன் என்ற பெயரோடு ஸ்ரீமன் நாராயண அம்சத்திலே கருவிலே ஜனித்தி பிரகலாதன் தோன்றினான், வளர்ந்தான், பாடசாலையில் சேர்த்தார்கள். பாடசாலையிலே குருவானவர் சொல்லுகிறார், பிரகலாதா, இந்த உலகிலே முழு முதல் தெய்வம் உன் தந்தைதான். அதனால் இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் சொல்லுவதை போல் நீயும் இரண்ய கசிபே நமக, இரண்ய கசிபுவே நமக என்று சொல்லடான்னு சொன்னார். உடனே பிரகலாதன் சொன்னார், குருவே, உங்களுக்கு அறிவு மங்கி போய்விட்டதா? இந்த உலகிலே நிலையான தெய்வம் ஒன்று இருக்கிறது என்றால் அது நான் வணங்கும் ஸ்ரீமன் நாராயணன் ஒருவர் தான். என் தந்தையோ செத்து செத்து ஜனனம் இருக்கக்கூடிய ஈன பிறவியை சேர்ந்தவர், மனித பிறவியிலே பிறந்தவர். அவரை நான் தெய்வமாக சொல்ல மாட்டேன் என்று ஓம் இரண்யாய நமகா என்று சொல்ல சொல்லை ஓம் நமோ நாராயணாய நமக என்று 8 எழுத்து மந்திரத்திலே சொன்னான். அழகாக பிரகலாதன் இதை கொண்டு போய் தந்தையிடம் சொன்னான் குருவானவன். உடனே மகனை கூப்பிட்டான், கண்டித்தான். மகனே, அந்த நீ சொல்லுகிற நாராயணன் என் தம்பியை வராக என்று சொல்லக்கூடிய பன்று அவதாரத்திலே கொன்றவன். அவன் என்னுடைய எதிரி, அவனை அழிக்கத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். அவனை போய் தெய்வம் என்கிறாயே, உன் சிற்றப்பனை கொண்டவன் அவன் என்று எவ்வளவோ சொல்லுகிறார். அவன் வார்த்தையை பிரகலாதனன் கேட்கவே இல்லை. எனக்கு ஒரே தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் தான், உன்னை நான் தெய்வமாக சொல்ல மாட்டேன் என்று உரைத்தான். உடனே கோபம் பிறந்தது இரண்யனுக்கு. அடே பிரகலாதா, நீ வணங்குகின்ற அந்த தெய்வம் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் இருக்கும் இடத்தை என் கண் முன்னால் காட்ட முடியுமா என்று கேட்டான். காட்டுகிறேனப்பா என்று உரைத்தான் பிரகலாதன். உடனே எங்கிருக்கிறான் உன் ஆண்டவன் என்று கேட்டான். பிரகலாதன் உரைத்தான், அப்பா, என் ஆண்டவன் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், என்னிலும் இருப்பான், உன்னிலும் இருப்பான், விண்ணிலும் இருப்பான், மண்ணிலும் இருப்பான். நீ எந்த இடத்தில் கேட்கிறாயோ அந்த இடத்திலே என் ஆண்டவனை காட்டுகிறேன் என்று உரைத்தான். உடனே இரண்யன் சொன்னான், இதோ நான் சேர்ந்திருக்கும் மணி தூணிலே உன் ஆண்டவன் இருக்கிறானா என்று கேட்டான். அப்பா, என் ஆண்டவன் சாட்சியாக சொல்லுகிறேன், இந்த மணித்தூணிலே என் ஆண்டவன் இருக்கிறான் என்று அடித்து சொன்னான். உடனே இரண்யன் சொன்னான், ஏய் சின்ன பயலே, அறியாமல் பேசுகிறாய், புரியாமல் பேசுகிறாய். இந்த மணித்தூணிலே உன்னாண்டவன் இருக்கிறானா? கல் தூன்றாது, அது எப்படி இருக்க முடியும்? இருக்கிறானப்பா. அப்படி என்றால் இந்த மணித்தூணை நான் உடைக்கின்றேன், அதிலே இருந்து உன் ஆண்டவன் வெளிப்படவில்லை என்றால் உன் ஊட்டியை கடித்து பச்சை உதிரித்துக் கொடுப்பேன் என்று உரைத்தான் தந்தை. மகனும் சவாலை கேட்டுக்கொண்டான். உடனே எடுத்தான் கதாயுதத்தை, ஓங்கி அடித்தான் மணித்தூண். தூண் இரண்டாக பிளந்தது. அதிலே இருந்து வெளிப்பட்டேன் இந்த நாராயணன். எப்படி அவன் பெற்ற வரத்திற்கு தகுந்தவாறு உடல் எல்லாம் மனித உடல், முகம் மட்டும் சிங்க முகம், நர சிங்க அவதாரம், அகோரமாக காட்சியளித்தேன். பார்த்தான் இரணியன், அலறி போய்விட்டான். அட பாவி, இரண்டாம் கட்டான் நிலையாக மனிதனும் இல்லை மிருகமும் இல்லை, இரண்டும் சேர்ந்த கலவையாக வந்திருக்கிறானே, யாரா இவன் கேட்டான். பிரகலாதன் சொன்னார், அப்பா நான் வணங்குகிற தெய்வம் இவர்தான் அப்பா. அட பாவி, அவன் மனிதனாகவும் இல்லை மிருகமாகவும் இல்லை, இவனை போய் தெய்வம். ஆமாப்பா, நீங்கள் வாங்கிய வரம் எப்படி? எனக்கு மனிதனால் சாவு வரக்கூடாது, மிருகத்தால் சாவு வரக்கூடாது என்று வரம் வாங்கினீங்க. அதனால மனிதனாகவும் வரவில்லை மிருகமாகவும் வரவில்லை, அதில் பாதி இதில் பாதி கலந்த கலவை நரசிங்க அவதாரம். அப்போது இரண்யகசிபு என்னை பார்த்தான். அடே என்னடா அவதாரம் இது, இரண்டாம் கட்டான் நிலையாக வந்திருக்கிறாயே, யார் நீ என்று கேட்டான். உன்னை கொல்ல வந்த யமன்டா என்று உரைத்தேன். என்னை எப்படி கொல்ல முடியும்? என்னை நீ கொல்ல வேண்டும் என்றால் என் உடலிலே உன்னுடைய ஆயுதமானது பாய்ந்தால் ஒரு சொட்டு உதிரம் கீழே சிந்தினால் அதிலே இருந்து ஓர் ஆயிரம் இரண்யன் பிறப்பார்களே, நீ எப்படிடா கொல்லுவே என்று கேட்டார். அட பாவி, உன்னை நான் கொல்லும் போது ஒரு சொட்டு உதிரம் கூட கீழே சிந்தாமல் அனைத்தையும் நான் குடித்து விடுவேனடா என்று உரைத்தேன். ஆஹா, அப்படியா, சரி, எனக்கு இரவிலும் பகலிலும் சாவு வரக்கூடாது என்று வர வாங்கியிருக்கிறேன், எப்படி கொள்ளுவேன்? நான் உரைத்தேன், அடே இரணியா, நான் வந்திருக்கும் நேரம் இரவும் அல்ல பகலும் அல்ல, அந்திம நேரம், இரண்டாம் கட்டான் நிலை. பாதி சூரியன் பூமியிலும் பாதி சூரியன் ஆகாயத்திலும் இருக்கும். இப்படி பாதி சூரியன் மறைந்தும் பாதி சூரியன் தெரிந்தும் இருக்கும். இதுதான் அந்திம காலம் என்பார்கள், இரண்யன் காலம் என்பார்கள் அதை. அதனால் இந்த அந்திம காலத்திலே இரவிலும் இல்லாமல் பகலிலும் இல்லாமல் உன்னை கொள்வேனடா என்று உரைத்தேன். உடனே இந்த உலகிலே உள்ள எந்த ஆயுதத்தாலும் எனக்கு சாவு வரக்கூடாது என்று வரம் வாங்கியிருக்கிறேனே, எப்படி கொள்வாய் என்று கேட்டான் இரணியன். அடே இரணியா, உன்னை கொல்ல எனக்கு ஆயுதங்கள் தேவையில்லை. இதோ என்னுடைய கரங்களே ஆயுதமாகவும் இந்த கரங்களிலே உள்ள நகங்களே கோடரி காம்பாகவும் பாவித்து உன்னை கொல்வேனடா என்று உரைத்தேன். உடனே கேட்டான், எந்த ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தவனாலும் எனக்கு சாவில் என்று வரம் வாங்கியிருக்கிறேன், நீ என்னடா செய்வாய் என்று கேட்டான். அடே இரணியா, நான் எந்த ஒரு தாயின் கருவில் இருந்தோ கர்ப்பத்தில் இருந்தோ பிறக்கவில்லை. எங்கிருந்து பிறந்தேன்? உன்னுடைய மணி தூணிலே இருந்து அவதரித்திருக்கின்றேன். சாதாரண ஒரு கல் தூண், அந்த கல் தூணிலே இருந்து பிறந்திருக்கிறேன். உன்னை கொல்ல முடியாதா? தாயின் கருவிலே இருந்து பிறந்தானே கொல்ல முடியாது என்று உரைத்தேன். உடனே அவன் கேட்டான், எனக்கு மேலேயும் சாவில்லை கீழேயும் சாவில்லை, எங்கடா வச்சுக் கொள்ளுவன் கேட்டான். அட பாவி, உன்னை தூக்கி நடு நிலையாக என் மடி மீது கழுத்தி உன்னை கொள்வேனடா என்று உரைத்தேன். உடனே எனக்கு வெளியேயும் சாவு இல்லை உள்ளேயும் சாவு இல்லையே, நீ எப்படி கொள்வாய் என்று கேட்டான். அடே இரணியா, நான் தோன்றியிருப்பது உன்னுடைய நிலை வாயற்படி. அது எங்க இருக்கிறது? வீட்டுக்குள்ளே இருக்கிறதா வெளியே இருக்கிறதா?
நடுநிலையாக இருக்கிறது. அந்த வாயற்படியிலே தோன்றிருக்கின்றேன், அமர்ந்திருக்கின்றேன். இந்த வாயற்படி மீது அமர்ந்து உன்னை தூக்கி என் மடி மீது கிடத்தி வயிற்றை கிழித்துக் கொள்வேன் என்று உரைத்தேன். எப்படியாக அவன் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி அவனை தூக்கி மடி மீது கிடத்தி அவன் குடலை கிழித்தெடுத்தேன், உதிரத்தை குடித்தேன். உடனே அந்த இரண்யன் மறைந்தார். அப்போது பிரகலாதனுக்கு லட்சுமி வராக சுவாமியாக காட்சியளித்தேன். பிரகலாதன் உளமகிழ்ந்து என்னை தெய்வமாக ஏற்றுக்கொண்டான். அப்படி நான் எடுத்தது நான்காவது அவதாரம் வராக அவதாரம், நரசிங்க அவதாரம். நரசிங்க அவதாரத்திலே இரண்யனை கொன்றேன். ஐந்தாவதாக வாமனம் என்று சொல்லக்கூடிய குள்ள பிராமண வடிவம். இந்த உலகிலே ஆணவத்தோடு ஒருவன், அவன்தான் யார்? நேற்று ஓணம் பண்டிகை கொண்டாடினார்களே, அவன்தான் மகாபலி சக்கரவர்த்தி. அந்த மகாபலி ஆணவத்தோடு நான் யார் கேட்டாலும் கொடுப்பேன், எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பேன், என்னை விட வள்ளல் யாருமே இல்லை, என்னால் கொடுக்க முடியாத பொருளே இல்லை, யார் வேண்டுமானாலும் கேளுங்கள் என்று ஆணவத்தோடு கூவி வந்தான். அப்படிப்பட்ட ஒரு தானத்திலே சிறந்தவன் இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? அவன் ஆணவத்தை வைக்கவே கூடாது என்று சென்றே உள்ள பிராமணனாக அவனிடம் சென்று, மகாபலி எனக்கோ 3 அடி மண் வேண்டும் என்று கேட்டேன். மேலும் கீழும் பார்த்தான். குள்ள பிராமணன் 3 அடி மண்ணா, உனக்கு எங்கு வேண்டுமானாலும் அளந்து கொள் என்று உரைத்தான். ஆணவத்தை பார்த்தீர்களா? உடனே இந்த மண்ணை ஒரு அடியாக அளந்து, பின்னை ஒரு அடியாக அளந்து, மூன்றாவது அடிக்கு இடமில்லை. அடே மகாபலி, மூன்றாவது இடத்திற்கு எங்கே இடத்தை காட்டு என்று உரைத்தேன். தலை வணங்கி நின்று விட்டான். அவன் சிரசின் மீது காலை வைத்து திருவிக்கிரமனாக இந்த உலகளந்த பெருமாளாக காட்சி கொடுத்தேன். இதனால் தான் காஞ்சிபுரத்திலே உலகளந்த பெருமாள் என்ற ஆலயமே ஏற்பட்டது. அப்படி வாமனனாக வந்த அவதாரம் ஐந்தாவது அவதாரம். ஆறாவது அவதாரம் நான் எடுத்தது பரசுராம அவதாரம். இது ஒரு வித்தியாசமான அவதாரம். ஏனென்றால் தாய் சொல் தவறக்கூடாது, தாய் சொல் மிக்க மந்திரமில்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தாயில் சிறந்த தெய்வமும் இல்லை என்று தாயையும் தெய்வமாக வணங்கினான், தந்தை வார்த்தையை நிறைவேற்றினான். அவன்தான் பரசுராம அவதாரம். தன் தாயோ கற்பிழந்தவள் என்று தெரிந்து தந்தை கூப்பிட்டு, மகனே, உன் தாய் கற்பிழந்து விட்டாள், அவளை வெட்டி தீர வேண்டும், அவள் சிரத்தை கொய்து வா என்று உரைத்தார். அந்த வார்த்தையை மதித்து கரத்திலே கொண்டு சென்றான் கட்டாரியை. ஓடினாள் ஓடினாள் ரேணுகா, ஓடி மறைந்தாள் சக்கிலி சின்னான் வீட்டிலே. அங்கே அவனுடைய மனைவியோடு இருவருமாக மறைந்து கொள்ள அங்கே சென்று பரசுராமன், அடி பாவி, வெளியே வருகிறார்களே என்று கேட்டார். ரேணுகா வெளியே வரவில்லை. உடனே பரசுராமன் உள்ளே சென்றான். இரண்டு பெண்களை வெட்டி விட்டான்.
சின்னானுடைய மனைவியையும் தன்னுடைய தாய் ரேணுகாவை விட்டுவிட்டான். பிறகு தந்தையிடம் வந்தான். அப்பா, எனக்கு 2 வரங்கள் வேண்டும் என்று கேட்டான். என்ன வர மகனே, கேள் பரசுராமா என்று உரைத்தார். உடனே இந்த உலகிலே உயிரிழந்த என் தாய் மீண்டும் எனக்கு வேண்டும் என்று கேட்டார். இரண்டாவதாக, உன் சொல்லை கேட்காமல் பேயாகவும் பிசாசாகவும் திரிகின்ற என்னுடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் மீண்டும் வர வேண்டும் என்று கேட்டார். அப்படி தாயின் உயிர் பெற செய்ய வேண்டும், என்ன செய்வது என்று கமண்டல நீரை கொடுத்தார். கையில யோக தண்டை கொடுத்தார். இந்த நீரை தெளித்து யோக தண்டத்தால் தட்டி எழுப்பினால் உன் தாய் உயிரை பெற்று எழுந்து விடுவார். உடனே செல், சிரத்தையும் உடலை ஒன்னாக வைத்து மந்திரத்தை சொல்லி தண்ணீர் தெளி என்று உரைத்தார். ஓடினான் பரசுராமன். தாயின் மீதுள்ள பாசத்தால் அந்த சக்கிலி சின்னானுடைய உடலையும் தன்னுடைய தாயின் தலையையும் ஒன்றாக வைத்து விட்டார். மந்திரத்தை உரைத்தான், தண்ணீர் தெளித்தான், உயிர் பெற்று எழுந்து விட்டது. பார்த்தா உடலெல்லாம் நீச்ச உடல், முகம் மட்டும் தாயின் முகம். அப்படி அழைத்து வந்தான் தந்தையிடம். அப்பா, தவறு செய்து விட்டது அப்பா. தாயின் பாசத்தால் அறியாமல் அந்த சக்கிலி சின்னானுடைய மனைவியின் உடலிலே என் தாயின் சிரத்தை வைத்து மந்திரத்தை சொல்லிவிட்டேன் அப்பா, உயிர் பற்றி எழுந்து விட்டார்கள், பாருங்கள் நிலை என்று உரைத்தான். பார்த்தால் உடல் மட்டும் நீச்ச உடல், முகம் மட்டும் ரேணுகாதேவி முகம். அப்போதுதான் அந்த முனிவர் சொன்னார், ஜமதக்னியானவர், மகனே பரசுராமா, உன் தாய் மாறியவள் மாறியவளே. அவள் உடல் மாறி, சிரம் மாறி, உரு மாறி, கரு மாறி, இப்படி மாறி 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 போனதால் அவளை மாறி என்றே இந்த உலகத்தில் அழைப்பார்கள் என்று உரைத்தார். அந்த மாரியைத்தான் மாரி அம்மனாக நாம் இப்பொழுது வணங்குகிறோம். அந்த மாரி அம்மனாகத்தான் படவேடு என்னும் சேத்திரத்திலே ரேணுகாம்பாள் என்ற நல்ல புனிதமான பெயரோடு பாதி சிரம் பூமியிலே மறைந்திருக்கும், உடலெல்லாம் உள்ளே மறைந்திருக்கும். அவள்தான் ரேணுகாதேவி. அப்படிப்பட்ட ஒரு சக்தியுள்ள அவதாரம் பரசுராம அவதாரம். ஆறாவது அவதாரம். ஏழாவது அவதாரம் நான் எடுத்தது என்ன அவதாரம்? இந்த உலகிலே தாய் சொல்லை சிரமேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒருவன் ஒருத்தியோடு தான் வாழ வேண்டும், ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயிர் மூச்சை உள்ளடக்கி வாழ வேண்டும் என்று தத்துவத்தை எடுத்துக்காட்ட பிறந்த அவதாரம் ஸ்ரீராம அவதாரம். அவதாரங்களிலே புனிதமானது ராம அவதாரம் தான். ராம அவதாரம், ராமாயண கதை கேட்டால் எப்படிப்பட்ட பாவம் செய்தவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான கதை ராமக்கதை. அந்த ராம அவதாரத்திலே தன்னுடைய தாயின் வார்த்தை மட்டுமல்ல, சிற்றன்னையாக இருந்தாலும் பெற்றன்னையாக மதிக்க வேண்டும் என்று சிற்றன்னை வார்த்தை சிறமேற்கொண்டு 14 வருடம் கானகம் சென்று உடன் லக்ஷ்மணன் சீதை இருவரையும் அழைத்து சென்று கானகத்திலே சஞ்சாரம் செய்து முனிவர்களின் ஆசை பெற்று ஆஞ்சநேயன் துணையோடு இலங்கையிலே வாழக்கூடிய ராவணனை கொன்று அங்கே விபீஷணனை தம்பியாக ஏற்று மீண்டும் அயோத்தி மாநகரம் வந்து முடிபுனைந்து சீதா ராமனாக வாழ்ந்த கதை ராம அவதாரம். அப்படி ஏழாவது அவதாரம். எட்டாவது அவதாரம் நான் எடுத்தது பல ராம அவதாரம். இந்த உலகிலே உழவில்லையே உணவில்லை. உழவன் சேற்றிலே காலை வைத்தால்தான் உண்பவன் சோற்றிலே கையை வைக்க முடியும். அதனால் உழவுக்கு விவசாயத்துக்கு முதல் இடம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நான் எடுத்த அவதாரம் எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம். தோளிலே கலப்பை சுமந்து விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு நல்லவழி காட்டி அவர்களை நல்வழிப்படுத்தி விவசாயம் செழிக்க வேண்டும், உலகிலே உணவு பஞ்சம் ஏற்படக்கூடாது என்று நல்ல கருத்தை உருவாக்கியது பலராம அவதாரம். ஒன்பதாவது அவதாரம் நான் எடுத்தது ஸ்ரீ கிருஷ்ண அவதாரம். ஏன், எதற்காக உலகத்திலே மக்கள் தொகை அதிகமாகி விடுகிறது? பூமாதேவி சென்று தேவர் மூவர் அனைவரிடம் முறையிடுகிறார், பூமி பாரத்தை தாங்க முடியவில்லை என்று. அந்த பூமி பாரத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக பாண்டவர்களுக்கு சகாயனாக கௌரவர்களுக்கு எதிரியாக நின்று அந்த பாரதத்தையே முடித்து வைத்து பாரதத்திலே கௌரவர்களுக்கு பாண்டவர்கள் துணையாக இருந்து கௌரவர்கள் எல்லோரையும் கொன்று பாண்டவர்களை காப்பாற்றி கிருஷ்ண அவதாரத்திலே ஒன்பதாவது அவதாரத்திலே நிகழ்த்தி. அப்படி 10வது அவதாரம் நான் எடுத்தது கல்கி அவதாரம். வெள்ளை உடை அணிந்து மீசையோடு கரத்திலே வாள் கொண்டு வெள்ளை குதிரையிலே பர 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 என்று பறந்து நான் எடுத்த அவதாரம் 10வது அவதாரம் கல்கி அவதாரம். கல்கி அவதாரம் என்றால் கலியுகம். கலியுகத்திலே கல்கியினுடைய அவதாரம் எப்படி என்றால், உலகத்திலே பெற்ற தாய் தந்தைக்கு பிள்ளை சோறு போட மாட்டார், கட்டிய கணவனுக்கு மனைவி அடங்க மாட்டார், அதேபோல் ஒரு மனைவியோடு ஒரு ஆம்பளை கூட இருக்க மாட்டார், அதேபோல் நல்லவனோடு 10 பேர் கூட மாட்டான், தீயவனோடு தான் 20 பேர் சுத்தி இருப்பார் பார்த்தார். அதே போல் உள்ளதை கேட்டால் உறவருந்தி போகும் என்பார்கள், கொடுத்த கடனை கேட்டு அடிக்க வருவார்கள். அப்படி இந்த உலகிலே பொய் சொல்வதற்காகவே ஒரு சாதனம் அழகாக கையடக்கத்திலே கிடைத்துவிடும். அந்த கையடக்கத்திலே உள்ள அந்த சாதனத்தால் உலகிலே பொய் சொல்லாதவர்கள் கூட சொல்லிக் கொண்டே இருப்பார்கள்.
இது கலியுகத்தின் பெருமை. கலியுகத்திலே உலக உயிர்கள் நிறைய மாண்டுவிடும், நிறைய விபத்துகள் நடக்கும். அந்த கையடக்கத்திலே உள்ள பொருளால் நிறைய நிறைய சங்கடங்கள் நேரும். எங்கிருந்தாலும் உண்மையை பேச மாட்டார்கள். கங்களாபுரத்தில் இருக்கிறான்னா தர்மபுரிலே இருக்கிறான். அப்படி பொய் பேசுவதற்காகவே ஒரு சாதனம் உருவாக்கிய சாதனை இந்த கலியுகத்திற்கு உண்டு. அப்படி கல்கி அவதாரம் எடுத்து இந்த உலகிலேயே நல்லதை செய்து மக்களுக்கெல்லாம் தொல்லை வராமல் பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போது என் மனைவி நான் பார்க்க வேண்டிய மன்னன்.
கோவிந்த கோவிந்த பக்தவத்சலா கோவிந்தே, உன்னை நம்பிய கோவிந்தா இந்த ஊருக்கு வந்த கோவிந்தே, கோவிந்தா கோவிந்தா கோபால ரமணா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.